ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சூப்பரான ஹெல்த்தியான ப்ரோட்டீன் ரிச் அதிகமாக உள்ள பச்சை பயிரை வச்சு தான் ஒரு குழம்பு செய்ய போகிறோம். காய்கறி இல்லாத நேரத்தில் டக்குன்னு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு சூப்பராக இருக்கும். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் பச்சை பயிரை எடுத்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பொன்னிறமாக கைவிடாமல் ஒரே மாதிரி எல்லா இடத்தையும் வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வறுபட்டு இருக்கணும், ஒரே போல் கலரில். அதை எடுத்துகிட்டு 2 வாட்டி கழுவி எடுத்துகிட்டு குக்கரில் மாற்றிக்கோங்க. ஒரு கப்புக்கு 2.5 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. பூண்டு பல் ஒரு 4 சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் கொஞ்சம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி 4லேருந்து 5 பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. பொடியாக அரிஞ்ச ஒரு தக்காளி, பெருங்காயம் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பச்சை பயிறுங்கிறனால பெருங்காயம் ஒரு டீஸ்பூனாக சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அரை டீஸ்பூன் சீரகம், குழம்பு மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு மூடி வச்சு ஒரு 4 விசில் விடுங்க. 4லேருந்து 5 விசில் வரைக்கும் விடலாம். விசில் வந்தோடனே ஓப்பன் பண்ணி பாருங்கள், எல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கும். இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டுட்டு ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சோம்பு, பெருங்காயம் அரை டீஸ்பூன், வெங்காயம் பொடியாக அரைஞ்சது, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் காஞ்ச மிளகாய் காரத்துக்கு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. பொடியாக அரைஞ்சி பாதி தக்காளியும் சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து வதக்கி விடுங்க. நல்லா வதங்கி வரட்டும். வதங்கி வந்ததுக்கோனே நம்ம வேக வச்சு வச்சுருந்த பாசிப்பருப்பை இதை சேர்த்துக்க வேண்டியதான். சேர்த்து நல்லா கலந்து விட்டு 2 கொதி விட்டு இறக்குனிங்கன்னா சூப்பரான ஹெல்த்தியான பச்சை பயிறு குழம்பு ரெடி. செம்மையாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இந்த ஒரு கிரேவியை வச்சுக்கிட்டு ஹெல்த்தியாக எல்லாத்துக்கும் சாப்பிட்டுக்கலாம். இதே போல் உங்கள் வீட்டில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.